இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்கு. வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். எந்த நேரம் கவனமாக இருக்கணும்.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணியூடாக சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி thaijidi விகாரைக்கு அண்மித்த பகுதியில் வந்து நிற்கிறோம். அதுவும் முக்கியமாக இந்த thaijidi விகாரைக்குரிய காணி இருக்கிற இடம்னு சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல இப்போ கட்டப்பட்டிருக்கிற அந்த விகாரைக்குரிய காணிகள் வந்து மக்களுடைய காணிகள் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுன்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே சமயத்தில் நாளைய தினமும் இந்த இடத்துல ஒரு போராட்டத்தை வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நயினாதீவு விகாரையினுடைய விகாராதிபதி வந்து இந்த இடத்துக்கு வருகை தந்து முக்கியமாக இந்த விகாரைக்குரிய உண்மையான காணியை வந்து இந்த இடத்துல வந்து பார்வையிட்டு முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து பாய்ந்து கொண்டிருக்கிறார். அது தொடர்பாகத்தான் இந்த காணொளி வந்து அமைய போது. உங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொளி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணிக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு இந்த thaijidi இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம்
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்தது வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதை போகணும்னு சொல்லி, அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்று தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இந்த இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமின்னு நாங்கள் உண் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூ பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன். எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. ஏன்னா எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற அவர் என்னென்றால் நாங்கள் அவரை கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாடினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இந்த கோ இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமே ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லி கொடுக்க வேண்டிய சாமியார் அவே சா புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்த்தி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்த்தி மிதம் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து இவ காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து நாலு கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான் இது நாலு கட்டம் மூணு கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்றாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் ரெண்டு மூணு வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு க ஒரு ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு?
என்ன
உங்களோட பங் உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் இந்த இந்த போராட்டத்தை இந்த மக்கள்?
நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண அப்புறம் தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமி எல்லாம் கதைச்சோ நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமி சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சு சொன்னவன். இப்படி நாங்கள் இதை செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கும் அது நாங்கள் இது தொடர்ந்து செய்யணும்.
சாது என்னென்னா தொடர்ச்சியாக இது போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லை இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிடுங்க. போலீஸ் மூலமோ அல்லது இராணுவ மூலமோ.
ஓ அது மாதிரி நான் நான் சிங்களத்தில் நான் சொன்னால் அதே மாதிரி நான் நாங்கள் இந்த போலீஸ் போலீஸ் மா அதிபருக்கும் மற்ற மற்றபடி இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும்.
தமிழ்
வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடு அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவைட்டு போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும்படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு இது சம்மந்தமாக ஆராயிறதுக்கு.
ம்
அவையில் அவ அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு இது சம்மந்தமாக ஆராய்வு செய்கிறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகினோம். ഇതിൻ്റെ உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குதுன்றா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதி ஏதாவது சமர்ப்பிச்சிருக்கீங்களா நீங்கள்?
அப்படின்ட்டு
ஓ,
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை நான் இல்லை ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கா?
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மெத்தாக்களோடு பேசி வேலை இல்லை, என்னோட தான் க பேசணும். என்றாலும் என்னட்டு தான் வேற இல்லை. மெத்தாக்கள் எல்லாம் போனதைவே என்னட்டு வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதுல இதுல ஐயா என்னன்னு சொன்னா அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால் இப்ப எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில இருக்கு, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு.
ஓ ஓ இருக்கு.
அப்ப காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னா நேரடியாகவே பிரதேச சபையில கேட்கலாம்.
ஓ
அப்ப உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதி தருவணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதுதான்
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த அஞ்சு வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிற.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், thaijidi மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ நான் பார்க்குறது இப்படி இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மட்டும் அந்த தூவி இருக்குதானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மட்டும் நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இல்லை முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஒரு ஏக்கருக்கிட்ட இருந்தால் காணும். வேணும் என்ன எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில் அந்த கோவில்காரருக்கு கோயில் காணி காணிக்காரருக்கு கொடுப்பேன்.
காணி உரிமையாளர்
அந்த எனக்கு நான் எனக்கு கொடுக்குறது என்ன இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது, கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு பத்து பதினஞ்சு ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு பதினஞ்சு பரப்பு ப பதினஞ்சு ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க ஒற்றுமையானாக்க அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாது என்பதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பரம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வரதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அது கவனமாக பார்த்தா சரி. சரியா? ஓகே.
இந்த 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 காணி துப்புரவாக்க உங்களோட காணி துப்புரவாக்கி என்ன என்ன அரசு அது துப்புரவு செய்தால் நல்லா இருக்கும்.
ஓ எப்போ எப்போன்னு சொன்னால் நான் இந்த சாமி அனுப்புகிறேன். இவர் இவர் இல்லாட்டி ரெண்டு பேரில் ஒருத்தர் இவர் அனுப்புவேன்.
நாங்கள் கதைச்சு போட்டு உங்களுக்கு விருப்பம் தானே என்ன உங்களுக்கு
நான் உங்களுக்கு
ஓ ஓ எனக்கு விருப்பம்.
தான்.
ஏன்டா இதுல இதுல
அது இதே இறக்குனா தெரியும் போல, அவருக்கு உள்ளுக்கு தான் போகணும்.
வந்து இதுதான் அந்த இது உள்ள கலர் இது இந்த ஐநூற்றி பன்னெண்டு அந்த கட்டடம். இதில் தான் உங்களோட காணி.
ஓ
உங்களோட காணிக்கு பின் துண்டு அப்படியே பாக்ஸாக எடுத்து எடுக்கணும்.
இப்போ அது கிட்ட கிட்டேயும் வருது.
அது அதையும் எடுத்து வைக்கணும்.
ஓ ஆ ஓ ஓ
எடுத்து தான் அளந்துருக்கணும். இதை எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அளந்து உங்களை நேராக உங்களோட காணிக்கு அந்த மேற்கு உள்ள துண்டு இந்த பாக்ஸை வந்து அதுக்குள்ள தான் வச்சிருக்கணும்.
ஆ அது நாங்கள் திருப்பி அளந்து போட்டு நிற்போம்.
இப்போ இந்த உங்களோட இந்த பின்னல்ல ஏதாண்டு தெரியாது. அதை சுத்தப்படுத்தினா தான் அது பிடிக்கும்.
ம் அது சரி.
சர்வே டிபார்ட்மெண்ட் சும்மா ரெண்டு மூணு தடவை எங்களை சும்மா கூப்பிட்டு போய் காட்டிட்டு ரகசியமாக அளந்து இது வழியில் வந்துருக்கு. இப்போ சர்வே டிபார்ட்மெண்ட்
எனக்கு இதில் ஒரு கொப்பி தாங்க, அதுலேயும் தாங்க. அந்த முதல் உங்களுக்கு இருந்த ஆ
நான் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் போட்டு வாட்ஸ்அப் போட்டு
ஒரிஜினல் கூட இது வந்து இந்த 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 எங்கள்
ஆமியா ரெண்டு பேருங்க.
அப்போ சரி,
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
சந்தோஷம் ஐயா.
நன்றி.
ஓ ஓ ஓ ஓ.
இனி அங்கே போகலாம். அவர் சொல்லி சொல்லு. இவர் தான் நம்ம தலையாக வந்தாங்க. அவர் அந்த இருந்த ஓ அது வாரது அவர் தான்.
உயரம் உயரமா உங்களை தான்.